வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் annamalaiயே தலைவராக தொடரப் போகிறாரா, இல்லை புதிய நபரை நியமிக்கப் போகிறார்களா என்ற கேள்விகள் கடந்த சில மாதங்களாகவே எழுந்து வரும் நிலையில் இப்போது வரை அது குறித்த அறிவிப்பை டெல்லி மேலிடம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இந்த நேரத்தில் நேற்றிலிருந்து டெல்லி ஊடகங்களில் அது குறித்த ஒரு செய்தி வைரலாகி வருகிறது. அது என்னவென்றால், தமிழக பாஜகவில் இரண்டாவது முறையாக annamalai தலைவராக நியமிக்கப்பட உள்ளார். இது குறித்த தகவலை இன்னும் இரண்டே நாட்களில் டெல்லி மேலிடம் அறிவிக்கப் போவதாக வெளியாகி வருகிறது. அந்த வகையில் இன்னும் இரண்டு நாட்களில் டெல்லியிலிருந்து annamalaiயே மீண்டும் தமிழக பாஜக தலைவராக தொடருவார் என்பதை அறிவித்து விடுவார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இந்த நேரத்தில் டெல்லியிலிருந்து annamalaiக்கு இன்னொரு புதிய தகவலும் அனுப்பியுள்ளார்களாம். அதில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அடுத்த டார்கெட்டாக உள்ளது. ஆனால் அதிமுகவோ அதற்கு உடன்படுவதாக தெரியவில்லை. அதிமுக தலைமையில் பாஜக அல்லாத கூட்டணி என்று அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக கூட்டணியே ஆட்சி அமைப்பதற்கான சூழலே உருவாகும். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பை திமுகவுக்கு நாம் கொடுத்துவிடக் கூடாது. அதனால் பாஜக தலைமையில் வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும். அதற்காக மேலும் சில கட்சிகளை கூட்டணிக்கு இழுப்பதோடு அதிமுகவில் உள்ள அதிருப்தி தலைவர்களையும் பாஜகவில் இணைத்து அவர்களை தேர்தலில் போட்டியிட களத்தில் இறக்கிவிட வேண்டும். ஏற்கனவே O P S, T T V Dhinakaran ஆகியோரும் பாஜக கூட்டணியில் இருப்பதால் பல தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். அதனால் அதற்கான வேலைகளில் இறங்குமாறு annamalaiக்கு மத்திய அமைச்சர் amithsha உத்தரவிட்டுள்ளாராம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் அதிமுகவை பொறுத்தவரை மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. திமுக கூட்டணியை வெற்றி பெற வைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டு இருக்கிறார். அதனால் இனிமேல் திமுகவுக்கு எதிராக பாஜக வலுவான கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்ற இலக்கை நோக்கி annamalai பயணிக்க தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பாஜக வலுவடைந்திருப்பதால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தாக வேண்டும் என்று தொடர்ந்து எடப்பாடியிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் எஸ் பி வேலுமணி, எடப்பாடி கூட்டணிக்கு ஒத்து வரவில்லை என்றால் அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள தலைவர்களை இணைத்து ஒரு அணியை உருவாக்கி பாஜக கூட்டணியில் இணைந்து அவர் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் இந்த பிடிவாதம் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்து தமிழ்நாட்டில் அதிமுகவின் கதை முடிந்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாஜகவை பெரிய அளவில் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று டெல்லி தலைவர்கள் annamalaiக்கு உத்தரவு போட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே அடுத்தபடியாக மாற்றுக் கட்சிகளில் உள்ள பல தலைகளை இணைத்து கட்சியை மேலும் வலுவாக உருவாக்கும் முயற்சியில் annamalai ஈடுபட போகிறாராம். அது மட்டுமின்றி கடந்த மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்த்தபடி பாஜகவுக்கு வெற்றி கிடைக்காததால் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து பாஜக மத்தியில் ஆட்சி அமைத்திருக்கிறது. ஆனால் அடுத்து வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜக மீண்டும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார் amithsha. ஆனால் அடுத்து வரும் மக்களவைத் தேர்தலில் அதுபோன்ற நிலை ஏற்படாமல் பாஜக மீண்டும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார் amithsha. அதன் காரணமாகவே தமிழகத்தில் பாஜக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்பதோடு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை பாஜகவில் இணைக்க வேண்டும், அவர்களை வேட்பாளராக களத்தில் இறக்கி வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் annamalaiக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்தது போன்று ஏரியா வாரியாக மக்கள் செல்வாக்கு பெற்ற மேலும் சில கட்சி தலைவர்களையும் பாஜகவில் இணைத்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும். அதோடு வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் அனைவருமே தங்களின் தொகுதியில் தனிப்பட்ட முறையில் மக்கள் செல்வாக்கு பெற்ற நபர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர்களை கூடுதலாக கட்சியில் இணைத்து அவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுக்குமாறும் கூறியுள்ளார் amithsha. அதனால் தமிழக பாஜக தலைவர் annamalai சட்டமன்ற தேர்தல் மட்டுமின்றி அடுத்து வரப்போகிற மக்களவைத் தேர்தல் வியூகங்களையும் இப்போதே வகுத்து அதை நோக்கி பயணிக்குமாறு amithsha ஒரு புதிய உத்தரவு போட்டுள்ளார். அதன் காரணமாக இரண்டு விதமான ஆபரேஷன்களை கையில் எடுத்துக்கொண்டு அடுத்தபடியாக தமிழக அரசியல் களத்தில் அதிரடியான ஆட்டத்தை ஆடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, திருப்பரங்குன்ற விவகாரத்தில் அதிமுக ஆடிய டபுள் கேம், annamalai விடுத்த எச்சரிக்கை. thirupparnakuntram விவகாரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி அதிமுகவும் கூட இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படவில்லை. பாஜக தலைவர் annamalai, ஹெச் ராஜா மற்றும் இந்து முன்னணி தலைவர்கள் மட்டுமே இந்துக்களுக்கு ஆதரவாக நின்றார்கள். மற்றவர்களெல்லாம் இந்த விவகாரத்தில் இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டால் இஸ்லாமியர்களின் ஓட்டுகள் தங்களுக்கு கிடைக்காது என்பதற்காகவே அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அதிமுகவை எடுத்துக்கொண்டால் திருப்பரங்குன்ற மலையில் உள்ள தர்காவில் ஆடு கோழிகளை பலியிட்டு வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகள் தலைவர்களும் கையெழுத்திட்ட ஒரு மனுவை மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதில் அதிமுகவும் தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளதாம். குறிப்பாக திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்பட பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகளும் மதுரை மாவட்ட கலெக்டரிடம் ஓர் மனு அளித்துள்ளார்களாம். அதில் அதிமுகவும் கையெழுத்திட்டுள்ளது என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது.
ஆனபோதிலும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இந்த விவகாரத்தில் இந்துக்களுக்கு ஆதரவாக இருப்பது போன்று ஒரு செய்தி வெளியிட்டார். அதில் திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்று நவாஸ்கனி எம்பி அசைவம் சாப்பிட்டது தவறான செயல், இது இந்துக்களின் மனதை புண்படுத்தக்கூடியது என்பது போன்று கண் துடைப்புக்காக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து பாஜக தலைவர் annamalai அவருக்கு எதிராக ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், திருப்பரங்குன்றம் மலையில் அசைவ வழிபாடு கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக, திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே இதில் இந்துக்களுக்கு எதிராக உள்ளார்கள். குறிப்பாக அதிமுகவை எடுத்துக்கொண்டால் எடப்பாடி பழனிசாமி இப்போது வரை இந்த விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் திரைமறைவில் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி பலியிட்டு வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கலெக்டருக்கு ரகசியமாக மனு அளித்துள்ளார்கள். இது குறித்த தகவல் எனக்கு ஏற்கனவே வந்துவிட்டது. அந்த அளவுக்கு அதிமுகவும் திமுகவுடன் சேர்ந்து கொண்டு இந்துக்களுக்கு எதிராக தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறார்கள். என்றாலும் வெளிப்பேச்சுக்கு நவாஸ்கனியை விமர்சிப்பது போன்று அதிமுக ஒரு கண் துடைப்பு நாடகம் நடத்துகிறது என்று கூறியிருக்கும் annamalai, இனிமேலும் திராவிட கட்சிகளின் இது போன்ற டபுள் கேமை நம்புவதற்கு தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் தயாராக இல்லை. நீங்கள் எப்படிப்பட்ட அரசியல் நாடகம் போடுவீர்கள் என்பதை அவர்கள் ஆண்டாண்டு காலமாக பார்த்து வெறுத்து விட்டார்கள். அதனால் உங்களது இந்த செயல்பாட்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இந்துக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். குறிப்பாக மதுரை மேற்கு தொகுதியில் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக இரண்டாவது இடம் பிடித்தது. அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினோம் என்பதை எடப்பாடி பழனிசாமி மறந்துவிடக் கூடாது. அடுத்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று காட்டுவோம். அதை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் எத்தனை பேர் இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் பாஜக அதை தனியாக நின்று எதிர்கொள்வோம். உங்களின் பொய் முகமூடியை கிழித்தெறிந்து தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் மத்தியில் உங்களது வேஷத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவோம் என்று திருப்பரங்குன்ற விவகாரத்தில் நாடகம் ஆடிய அதிமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியிட்டிருக்கிறார் annamalai.
நண்பர்களே, தமிழக பாஜகவில் மீண்டும் Annamalaiயை தலைவராக தொடர இருப்பதாக டெல்லியில் வெளியாக இருக்கும் தகவல் மற்றும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் மற்றும் மக்களவைத் தேர்தலை டார்கெட்டாக வைத்து அடுத்த கட்ட அரசியல் செய்யுமாறு Annamalaiக்கு amithsha கொடுத்துள்ள இரண்டு ஆபரேஷன். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்துக்களுக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் மதுரை மாவட்ட கலெக்டரிடத்தில் அதிமுக, திமுக உள்ளிட்ட பத்து கட்சிகள் ரகசிய மனு கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.